Hello every friends, welcome to All in All Sports. நான் உங்க ஸ்போர்ட்ஸ் நிதிஷ். ஸோ இன்னைக்கு நாம பேச போற
Stop stop stop. அதான் பேசுறோம், ஓகே. முதல்ல வந்திருக்கிறேன்.
அருண், அருண் ஸ்போர்ட்ஸ் தெரிஞ்ச அருண், ஸ்போர்ட்ஸ் அருண் வச்சுக்கவா?
என்ன வேற அருண்? ஓ, ஸ்போர்ட்ஸ் தெரிஞ்ச அருண். சரி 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 சரி, போதும்.
ஓகே போதுமா?
இருந்து மன்னிச்சு விடுறேன்.
ஃபர்ஸ்ட் வீடியோலயே படுத்தான், இன்னும் என்னென்ன பண்ண போறானோ தெரியல.
சரி சரி, அதை விடுங்க. சரிண்ணா, பெரிய பஞ்சாயத்தே போயிட்டு இருக்குது. ஒட்டு மொத்தமா எல்லா இதுலயுமே ஒரு தமிழ் டீம் அப்படின்ற ஒரு இதுல இல்லாம சென்னை அடி வாங்குது, அதுக்கப்புறம் tamil thalaivas அடி வாங்குது, தமிழ்நாடு டீமும் அடி வாங்குது. ஸ்மார்ட்ல என்ன நடக்குதுங்க?
சரி, இப்போ உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அதை மட்டும் சொல்லு எனக்கு.
ரெண்டு ஏன் என்ன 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 இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க?
தமிழ்நாடு வெளியே போயிருச்சு, அவங்களுக்கு வந்து நாக் அவுட் கிடையாது, அதை பத்தி பேசியும் பிரயோஜனமும் இல்லை.
ஆமா, சரி சரி,
டீம் வந்து டீம் செலெக்ஷன்லேயே பெரிய மிஸ்டேக்ஸ் போயிட்டு இருக்கு.
ம், சரி, ம்,
அதெல்லாம் பிளா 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 அரசியல், அது வேணாம் நமக்கு. இப்போ chennaiyin FC Tamil Thalaivas பத்தி பேசுவோம்.
ஆமா, சரி, ஆரம்பி.
Chennaiyin FC first. இப்போ சென்னையில வந்து ஹோம் மேட்ச்லாம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதுல
என்ன நடந்தது? எல்லாம் நடந்தது நடந்தது கரெக்டா மக்களே. நடக்கும்போது ஒரு நல்ல பூரிப்பா இருக்கும். சார், ரொம்ப நாளுக்கு அப்புறம் chennaiyin FC ஹோம்ல ஆடுறாங்க, இன்னைக்கு நம்ம ராஜ்யம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதான் கிடையாது.
இதுல விஐபி டிக்கெட்லாம் புக் பண்ணி நேர்லலாம் போய் பார்த்தாலும் அங்க வந்து டிசப்பாயின்மெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான்.
அது ஒண்ணு. ஆமா,
ஒரு கோல் அடிச்சிருந்தா கூட மன ஆறுதல் கிடைச்சிருக்கும். வாங்குறது எல்லாமே கோல்லெஸ் வின்னா தான் ஆப்போனன்ட் டீமுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப டிசப்பாயின்மெண்டா தான் இருக்கு.
என்ன செய்ய. பட் ஆனா இன்னொன்னு ஒண்ணு, அந்த இடத்துல வந்து ஃபைட்டே பண்ண மாட்டாங்க.
ஃபைட்டு ஃபுட்பால் எப்படி ஃபைட் பண்ண முடியும்?
மிகப்பெரிய ஒரு ஜோக்.
சரி ஓகே, என்ன அப்படின்னா அதான் நீ சொன்ன மாதிரி தான் இருக்கு. ஓவன் கோயல் டீம் மாதிரி இது எனக்கு தெரியல.
ம்,
நீ நம்ம முன்னாடி பேசிட்டு இருந்தப்போ சொல்லியிருந்த ஓவன் கோயல் தாத்தா என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஏன்னா இது ஓவன் கோயல் டீம் மாதிரி எனக்கு தெரியல. ஒரு ஃபைட் இருக்க மாட்டேன் இந்த டீம் கிட்ட, ரொம்ப ஸ்லோவா ஆடிட்டு இருக்காங்க. கார்னர் ஷீல்டை தவிர நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண எந்த ஒரு ஓவர்சீஸ் பிளேயருமே பெருசா பர்ஃபார்மன்ஸ் பண்ணலையோ இப்போ ரீசெண்டா அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு.
பெருசா சுத்தமாவே பண்ணல.
அந்த அளவுக்கு வேணாமே, கொஞ்சம்
இருந்துட்டு மன வருத்தமா இருக்குதுங்க.
டீசெண்டா போவோம் சென்னை.
சரி, ஓகே, ஃபைன், போ.
அண்ட் நம்ம சேனல்லையுமே நிறைய பேர் ஃபுட்பாலை பத்தி chennaiyin FC பத்தி பேசுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்,
தம்பி வந்துட்டார்ல, ஸோ இதுக்கப்புறம் நிறைய அண்ணா அதுக்காகலாம் அண்ணன் ஆக்காத, சும்மா ஒரு ஃப்ளோல சொன்னதுதான்.
அண்ணன் வந்துட்டார்ல.
ஸோ chennaiyin FC பத்தி இதுக்கப்புறம் எல்லாமே சொல்லுவோம். ஸோ chennaiyin FC வந்து பாத்தீங்கன்னா டேபிள்ல இப்போதைக்கு பாட்டம்ல தான் இருக்காங்க.
கண்டிப்பாக
chennaiyin FC and Tamil Thalaivasக்கு என்ன ஒற்றுமைன்னு பாத்தீங்கன்னா
கடைசி வரை ஃபைட் பண்ண மாட்டாங்க.
அது இல்ல, டேபிள் ஒரே இடத்துல ரெண்டு பேருக்கும் பிளே ஆஃப் வாய்ப்பு தொங்கிட்டு இருக்கு.
அப்புறம் டேபிள் ஒரே இடத்துல இருக்காங்க. ஓ, இப்படி. சாரி, நான் ஸ்டாட்ஸ் வைஸா போயிட்டேன்.
ஸ்டாட்ஸ் நான் பாத்துக்கிறேன், நீ இருக்கிற கண்டென்ட் பேசினா போதும்.
சரி சரி,
ஸோ இந்த chennaiyin FC பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் தொடர்ந்து 3 போட்டிகள் தோல்வி, 11 போட்டிகள்ல 12 பாயிண்ட்.
ம்,
லாஸ்ட் சீசனும் இப்படிதான் இருந்தாங்க. பட் ஒரு மாதிரி போராடி கடைசியா 6வது டீமா இடத்த பிடிச்சி உள்ள போயிட்டாங்க.
ஓகே.
பட் இதுக்கப்புறமா இருக்கக்கூடிய மேட்சஸ் முக்கியமா ஹோம்ல வந்து வின் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் அவங்களுக்கு இருக்கு. ஆனா ஹோம்லேயே ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற டிசப்பாயின்மெண்ட் நமக்கு தான் இருக்கு.
முக்கியமா இதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய அணிகள்னு சொல்லிட்டு அது வேற கேள்விப்பட்டேன்.
ஆல்ரெடி பெரிய அணிகள்லாம் அடிச்சு துரத்தி விட்டுறாங்க தெரியுமா?
இருந்தாலும்
கேரளா போனோம், கேரளா பிளாஸ்டர்ஸ் எஃப்சி அடிச்சு துரத்துனாங்க. கொல்கத்தா போனோம், மோகன் பகான் அடிச்சு துரத்துனானுங்க.
ஓகே, போயிட்டு வாங்கன்னு.
சரி ஊருக்கு வந்துருவோம் வின் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினைச்சோம்.
ஆனா அதுவும் கிடையாது.
வந்தோம், நமக்கு கீழே டேபிள்ல கடைசியில தொங்கிட்டு இருக்க ஈஸ்ட் பெங்கால் அடிக்கிறான் நம்மள.
இல்ல பூச்சியெல்லாம் அடிச்சாலும் எங்கெங்க போறது?
அதான் நிலைமை இப்போ போயிட்டு இருக்கு.
ம்,
chennaiyin FC இப்படியே போச்சுன்னா நீ சொன்ன மாதிரி நான் சொல்லல, இது அவர் சொன்னது. பிளே ஆஃப் போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப
கீழே எங்களை என்னை அடி வாங்கணும் அப்படின்றதுக்காக போட்டு விடுறீங்க.
அதான் பிளே ஆஃப் சான்ஸ் ரொம்ப கம்மி.
சரி, ஓகே ஃபைன், இருந்துட்டு போகுது.
பட் அவங்களால கம்பேக் கொடுக்க முடியும். லாஸ்ட் சீசன் ஓவன் கோயில் அதை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சீசன் பண்ணுவான்னு எதிர்பார்க்கிறோம். அப்புறம் tamil thalaivas பத்தி பேசி ஆகணுமா?
கண்டிப்பாக. சரி, இல்ல இல்ல, எனக்கு நான் ஒரு 3 விஷயம் எடுத்து வைக்கவா? மொதல் விஷயம் என்னன்னா, ஏன் இத்தனை திடீர்னு இவ்வளவு இன்ஜுரி ஆகுது? எதுக்கு ஒரு மாத்தி மாத்தி ஒரு 5 கேப்டன் வரிசையா போட்டீங்க? மொயின் ஷஃபாய் நல்லா தான் பண்றாரு, ஓகே ஃபைன், ஒத்துக்கிறேன். இருந்தாலும் நிதிஷ்குமாருமே வந்து டீசெண்டா பண்ணிட்டு இருந்தாரு.
ஆறாவது கேப்டன் வேணும் உனக்கு.
இல்ல வேணாம், 5 போதுன்ற.
சரி,
சரி, அது ஒண்ணு. ரெண்டாவதா வரேன். மூணாவது வந்து சாகர் இல்ல, சாகில் இல்ல அப்படின்றப்ப வந்து இப்ப நரேந்திரன் இல்ல அப்படின்றப்ப சச்சினுமே ஏங்க சப்ஸ்டியூட்டா உட்கார வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது.
சச்சினுக்கு ஃபார்மே இல்லை.
அது ஓகே ஃபைன். ஆனா ஆரம்பத்துல இந்த டீம் அது எல்லாருமே அவ்வளவு பெரிய ஹாப்பி ஆனோம். ஏ சச்சின் எடுத்திருக்காங்கடா, இங்க நரேந்தர் இருக்காரா, செம.
நான் ஹாப்பி ஆகலையே.
இவரை தவிரங்க, இவர் இப்படிதாங்க சொல்லுவாரு, கண்டுக்காதீங்க.
நான் சொன்னேன், அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கால் பேசும்போதும் சொன்னேன், எல்லாமே சொல்லியிருந்தேன். ஸ்குவாடு ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியா இருக்கு, இன்ஜுரி ஏற்பட்டுச்சுன்னா பெருசா சிக்குவாங்க, இவங்க சச்சினுக்கு நிறைய அமௌண்ட்டை செலவு பண்ணிட்டாங்க, இது மிகப்பெரிய பிரச்சனையா வந்து நிக்க போகுதுங்கிறத சொல்லியிருந்தேன்.
ம்
மினிமம் ஸ்குவாட் சைஸ் தான் எடுத்து வச்சிருந்தாங்க. அதுல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 3 பேர் அவுட்டு.
ம்
அதாவது நம்ம ராம்குமார் மயாண்டி வெளியே போயிட்டாரு, நிதின் சிங் கிடையாது அந்த ரைடருமே, மோஹித் வரவே இல்லை.
ம்
நான் மோஹித் இன்ஸ்டால மெசேஜ் பண்ணி கேட்டா நான் அடுத்த வருஷம் தான் வருவேன்ட்டாரு என்கிட்ட.
வரவே இல்லை உள்ள.
சரி ஓகே, அந்த 3 பேரும் அவுட்டு. அப்பயே இருந்த ஸ்குவாட்ல பாதி போச்சு. இப்போ இருக்கிறவங்களை வச்சு சமாளிக்கலாம்னு பார்த்தா சாகருக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் இன்ஜுரி வெளியே போயிட்டாரு.
ஆமா, வெளியே போயிட்டாரு.
அவர் தான் கேப்டன், கரெக்டா?
ஆமா,
அடுத்த கேப்டனா அப்பாயிண்ட் பண்ணது வந்து சாகில் அண்ட் சச்சின் ரெண்டு பேருமே வைஸ் கேப்டன் வந்து கேப்டனா ப்ரொமோட் ஆனாங்க.
சாகில். ஆமா, ம்
ரெண்டு பேருக்குமே ஃபார்ம் அவுட், அதனால அவங்களும் வெளியே எடுக்கிற சுச்சுவேஷன் வந்துருச்சு.
கண்டிப்பா.
அடுத்ததான் நரேந்திர கேப்டனா அப்பாயிண்ட் பண்ணாங்க, இன்ஜுரி வெளியே போயிட்டாரு.
ம்
இப்போ அடுத்து இருக்கிற ஒரே பர்ஃபார்மன்ஸ் பண்ற பிளேயர் நிதேஷ்குமார்.
நிதிஷ் தான்.
அந்த அதுல வந்து எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரும் அவர் மட்டும்தான். ஸோ அதனால இப்போதைக்கு அவரை கேப்டன் ஆக்கியிருக்காங்க. மற்றபடி தமிழ் தலைவாஸ்ல வந்து கேப்டன் ஆக்கணுமே அப்படின்லாம் ஆக்கல, வேற வழி இல்லாம அப்படியே தாவிட்டே இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம், கோச்சிங் டிபார்ட்மெண்ட்ல சேரானா தான் மெயினா அங்க கருதப்பட்டார். பட் இப்போ வந்து உதயகுமாரோட இது வருது, நானும் தான் பண்ணுவேன், நானும் பண்ணுவேன்னு வந்து நிக்கிறாரு.
இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஓஹோ, எதுக்கு?
சிஇஓ வராருங்க பிளேயர் கிட்ட பேச. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி வந்து நிறைய தமிழ் தலைவாஸ்ல வந்து இன்ஜுரிஸ் எண்ணி பாக்குற அளவுக்கு நிறைய இன்ஜுரிஸ் இருக்கு.
நிறைய இருந்துச்சு சீரியஸ்லி.
மாசானமுத்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு, இன்ஜுரி. விஷால் ஜாகல் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, இன்ஜுரி.
அவருமே இன்ஜுரி.
உங்களோட ஃபேவரட் சந்திரன் ரஞ்சித் அண்ணா ஸ்லோ, ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருக்காரு.
ஆமா, இல்ல இல்ல இல்ல, அதாவது எம்டி ரைடுன்னு ஒரு இடத்துல நான் வைக்கிறேன். எதுக்கு அப்படின்னா, இப்ப மனுஷன் ஸ்லோவா இருக்காரு, ஓகே ஃபைன். பட் ஆனா இருந்தாலுமே வந்து மாத்தி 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 எதுக்கு அவ்வளவு எம்டி ரைடு? ஒண்ணு போகணும், இல்ல கோட்டை விட்டு வெளியே போகணும்.
போனஸ் எக்ஸாக்டா ஓகே தான்.
ரெண்டுல தான் ஒண்ணு பண்ணணும்ல, நியாயமான பேச தானே.
நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தரேன்.
சரி சொல்லுங்க.
இந்த இதுல வந்து டாப் 5ல இருக்காங்கல்ல பிளேயர்ஸ், அவங்க 5 பேரும் சேர்ந்து போட்ட அளவு கூட போனஸ் தமிழ் தலைவாஸ்ல இருந்து டீமாவே கொடுக்கலங்கிறது டிசப்பாயின்மெண்ட்.
ம் எல்லாமே டாக்கில் வந்து எங்கிட்டு இருக்கும்.
ஆனா tamil thalaivas போனஸே போட மாட்டாங்க. நீ சொல்ற மாதிரி அந்த எம்டி ரைடு வந்து பெருசா வந்து பாதிக்குது தமிழ் தலைவாஸோட பர்ஃபார்மன்ஸை. நம்ம மேட்ச் பை மேட்ச் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா,
பட் தொடர்ந்து தோத்துட்டே இருந்தாலும் குஜராத் ஜெயன்ட்ஸுக்கு எதிராக ஒரு ஸ்டார்டிங் 7 செட் பண்ணி வந்து கம்பேக் கொடுத்துட்டாங்க.
ஸோ அது வந்து கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு எனக்கு. என்ன அப்படின்னா இமான்சு யாதவ் உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த 5வது டிஃபெண்டர், 3வது ரைடர்.
3வது ரைடர்.
ஸோ அவரை உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
ஆனா அவருமே டிஃபெண்டர்னு ஊர் நம்பிக்கிட்டு இருக்குல்ல.
அவர் லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டர் தான்.
ஓகே ஃபைன் தான். ஆனா இருந்தாலும் வந்து
இப்போ நீ மோயின் சஃபாகியை டிஃபெண்டர்னு சொல்லுவியா ரைடர்னு சொல்லுவியா?
ரைடர் தான் சொல்லுவேன்.
ஆனா அவர் டிஃபெண்டர்.
என்ன செய்ய அப்படி மாத்தி வச்சிருக்காங்க, வழி இல்ல.
வேற வழி இல்ல, அவர் ஆடிதான் ஆகணும். அப்புறம் சௌரப்னு ஒரு பிளேயரு.
ஆமா, அவர் இருக்கு. ஆஷிஷ் இன்னொருத்தர் இருக்காரு.
சௌரப் ரொம்ப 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 அதுக்கு முன்னாடி நிறைய சொதப்பி இருந்தாரு ஆசிப்.
போன மேட்ச் ஆஷிஷ் பயங்கரமா பண்ணாருப்பா. சொதப்பிருக்காரு. ஆனா போன மேட்ச் எப்படி இருந்துச்சு?
போன மேட்ச் நல்லா இருந்துச்சு, அதான் சொல்ல வரேன். அந்த ஸ்டார்டிங் 7 திரும்பவும் செட் பண்ணி திரும்ப அப்படியே ஆடினாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னோட கெஸ். பட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
இது எல்லாமே பண்ணாலும் பிளே ஆஃப்க்கு போவாங்களா?
6 போட்டியில 5 ஜெயிச்சா பிளே ஆஃப் போவாங்க. போவாங்களா மாட்டாங்களா நீ சொல்லு.
போணுங்க, அவ்வளவுதாங்க.
போனோங்க.
போணுங்க, அவ்வளவுதாங்க.
நானும் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் இதுதான், போவாங்க போவாங்கன்னு சொல்லிட்டு.
ஆனா எங்கதான் போவாங்கன்னு யாருக்கும் தான் தெரியல.
இது ஓகே தான்.
நல்லா இருந்துச்சு கவுண்ட், அவளே ஒத்துக்கிட்டாரு.
ஸோ ஓகே, அதான் தமிழ் தலைவாசை பொறுத்த வரைக்கும் அந்த இன்ஜுரி தான் பெருசா பாதிச்சிருக்கு. ஏன் இன்ஜுரி ஏற்படுதுன்னு நம்ம போய் கேட்க முடியாது.
ஆமா,
ஏன்னா எக்கச்சக்கமா இந்த சீசன் வந்து இன்ஜுரி பாதிச்சிருக்கு.
இன்ஜுரியான நவீன்குமாரே உள்ள வந்து தமிழ் தலைவாஸ்க்கு எதிராக பயங்கரமா மேட்சை புரட்டி போட்டாரு. இன்னும் நம்ம நரேந்திர வரல.
நான் எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு டீம் சொல்றேன். அது இன்ஜுரியை பொறுத்து தான் மாறும்.
சரி சொல்லுங்க.
அஸ்லாம் இனாம்தாருக்கு இன்ஜுரி இருந்துச்சு, அவர் திரும்ப கொண்டு வந்து ஆட வச்சாங்க.
ஆமா.
அந்த இன்ஜுரி பெருசாகி இப்போ ரூல்ட் அவுட். அவர் போனதுக்கு அப்புறமா டீம் நாசமாவே போயிருச்சு.
கண்டிப்பா.
இப்போ கோச்சை மாத்திட்டாங்க, அசோக் ஷிண்டே உள்ள வந்துட்டாரு, அஜய் தாக்கூர் வந்து கோச்சா வந்துட்டாரு.
ஆமா, அஜய் தாக்கூர் உள்ள வந்துட்டார்.
ஸோ இப்படி டீம் வந்து கொலாப்ஸ் ஆகி நிக்குது. தொடர்ந்து வந்து 2 டீம் கிட்ட தோத்துருக்காங்க. ஸோ அவங்களோட பிளே ஆஃப் சான்ஸ் இப்போ கேள்விக்குறியில் வந்து நிக்குது. ஸோ
நிறைய டீம்னால ஆக்சுவலா கேப்டனே இன்ஜுரி ஆகி இது பண்ணிருக்காங்களே.
ஆமா, எக்ஸாக்டா கேப்டன் எஸ் பவன் ஷெராவத் இப்ப இல்லை.
நம்ம பவன் சராவத் அவருமே இதாயிட்டார்ல.
ஆனா அது வந்து அவங்களுக்கு எக்ஸாக்ட்லி பவன் ஷெராவத் போனது தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு நல்லதா அமைஞ்சிருச்சு.
ஆனா விஜய் மாலிக் நல்லா தானே போயிட்டு பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலா சீரிஸ் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. நல்லா தான் போச்சு. நீ கோர்ட் ஆஃப் டைம்ல கோர்ட்ல இருக்கிறது ஒட்டு மொத்தமா நீ கோர்ட்லயே உட்காந்துடுறா ராஜா அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ அவர் டீம் கூடயுமே டிராவல் பண்ணல அருண். ஸோ பவன் ஷெராவத் வந்து ஆடுவாராங்கிறதுல ஒரு பெரிய டவுட் இருக்க தான் செய்யுது.
இன்ஸ்டால கேட்டீங்களா?
இல்ல அவர்கிட்ட நான் ஒன்றும் பேசல, அவர் ரிப்ளை பண்ண மாட்டார். அவர்ல 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு. நாம இந்த சௌரப், மாசானமுத்து இந்த மாதிரி பேசிட்டு போயிருது.
நம்ம ஊரு, நம்ம ஊரு அந்த மாதிரி.
ஆமா, ஸோ மாசானமுத்து நம்பர் எல்லாமே இருக்கு.
ஓகே ஃபைன்.
அண்ட் நாம நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது, கேரமை பத்தின ஒரு ஸ்டோரி எடுத்திருக்கோம்.
ம் ம்
கேரம் வேர்ல்டு சாம்பியன் கசிமாவோட இன்டர்வியூ எடுத்திருக்கோம்.
ஆமா, அவங்க
அதை நீங்க இன்னும் பார்க்கலாம், பார்த்துட்டு வந்துருங்க.
தாராளமா.
அண்ட் இதுக்கப்புறமா நம்ம ஒரு கபடி கோச்சை கூட்டு வர போறோம். பிகேஎல்ல கோச்சா இருந்த ஒருத்தரை கூட்டு வந்து இன்டர்வியூ பண்ண போறோம். ஸோ அதெல்லாமே இங்க வெயிட்டிங்ல இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமா, என்னையும் மறந்துடாதீங்க.
அண்ட்
ஒரு வீடியோல இது பண்ணிட்டு அதே சொல்லுங்க.
நீ வந்து அடிக்கடி பண்ணா மறக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, பாத்துக்கோ.
சரி சரி மக்களே.
அப்புறம் மக்களுக்கு ஏதாவது சொல்லணுமா?
இல்ல இல்ல அவ்வளவுதான். ஸோ ஜஸ்ட் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தமிழ் தலைவாசால் குவாலிஃபை ஆகணும். தமிழ்நாடு போயிடுச்சு, chennaiyin FC எப்படின்றது தெரியல.
சார் சென்னை எஃப்சிக்கு வாய்ப்பு இருக்கு, உனக்கு tamil thalaivas குவாலிஃபை ஆகணும், அவ்வளவுதான்.
சென்னை சரி எப்படின்றது தெரியல.
அது வேற யார் எப்படி போனா உனக்கு என்ன?
இருந்தாலுங்க ஏங்க தமிழ் தலைவாஸ் மாதிரி அதுக்குன்னு chennaiyin FC சொல்லக்கூடாதுல்ல.
ஏன்?
ஏங்க அவங்க அப்படி இல்லைங்க, tamil thalaivas ஒரு ஃபைட் கொடுக்குறாங்கல்ல.
பாருங்க மக்களே, நான் எதுவும் சொல்லல. tamil thalaivas சப்போர்ட்டரா chennaiyin FC ஹேட்டரா எனக்கு புரியல.
அப்படிலாம் கிடையாது. நம்ம ஊரு நம்ம டீம் அவ்வளவுதான். ஸோ ரெண்டு பேருமே குவாலிஃபை ஆனா ஓகே தான். பட் ஆனா இருந்தாலும் பர்சனலா வந்து tamil thalaivas குவாலிஃபை ஆகணும். ஏன்னா போன வருஷம் அப்படி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு
chennaiyin FC எத்தனை டைட்டில் இருக்கு தெரியுமா?
வேணாம் சொல்லிருங்க.